ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது வயசானவங்களுக்கு மேக்கப் அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. மேக்கப் வந்து நமக்கு வேணுமா இல்லை மேக்கப் வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வந்து ஒரு தனி பிரச்சனை. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து வயசாகிடுச்சு வச்சுக்கோங்களேன், தலை ஃபுல்லாகவே வந்து நரைச்சி போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அக்கம் பக்கம் வந்து சொல்லுவாங்க, என்ன நீங்கள் டை அடிக்கல, ஐயோ டை அடிக்கல, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, யாராவது பார்த்தா வந்து என்ன கூட எல்லாரும் கேட்பாங்க, ஐயோ தலையெல்லாம் நரைச்சிருக்கே என்ன, யாரையும் பார்த்தா எனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னா தலை நரைக்க தான் செய்யும். ஏன்னா வந்து டையை வாங்கி வந்து டை போட்டாச்சுன்னா தலையை வந்து என்னாகும், கருப்பாயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டுக்கிட்டு சின்ன பொண்ணு மாதிரி நம்ம எதுக்காக இருக்கணும், நம்ம வந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இப்போ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி போடுவாங்க, அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். மேக்கப் வந்து ஓவராக போடுறது தான் வந்து தப்பு. ஒரேடியாக வந்து எல்லாம் போடுறது அவங்கவுங்க இருக்கிற ஊரை பொறுத்து வந்து அது தப்பு கிடையாது. இப்போ ஒரு பெரிய சிட்டியில் இருக்கோம், இப்போ நாங்கள்லாம் சிட்டியில் இருக்கோம், வெளியில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு வந்து லேசாக ஓரளவு நம்ம டீசெண்டாக வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், நல்ல ஒரு ட்ரெஸ் போடணும், தலையை நல்லா எண்ணெய் வச்சு வந்து பார்த்திங்கன்னா தலையை வந்து சீவரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிட்டியில் வந்து என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தக்கன ஒரு ஃபேஸ் பவுடர், லைட்டாக மிஸ்ஸு லிப்ஸ்டிக் இப்படி தான் வந்து போட்டு போனால் தான் இங்கே வந்து நல்லாயிருக்கும். இதே நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு பக்கம் ஒரு கிராமத்துக்கு போகிறோம்னா அதுக்கு தக்கன ஒரு தலையை சீவி ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை மட்டும் ஒரு பவுட்ரு மட்டும் போட்டால் போதும். லிப்ஸ்டிக் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண அவசியம் இல்லை. இப்படி அந்தந்த ஊருக்கு தக்கன தான் அந்தந்த வந்து இருக்கும். இப்போ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக கிராமத்தில் வந்து போகும்போது நம்ம ஓவராக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது, இந்த ட்ரெஸ் போடலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சுடிதார் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது. அது அந்தந்த ஊருக்கு தக்கன தான் வந்து அவங்க போடணும். இப்போ வந்து நம்ம பெரிய ஒரு இடத்துக்கு சிட்டியில் இருக்கோம் அப்படின்னா இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க. வயசானவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸு போடுவாங்க, டிஷர்ட் போடுவாங்க, எல்லாமே வந்து போடுவாங்க. வயசானவங்க சின்ன பொண்ணு எதுவுமே வந்து கிடையாது, எல்லாருமே வந்து சரிக்கு சமமாக வந்து ட்ரெஸ் பண்ணுவாங்க. இதே வந்து ஒரு சின்ன ஊரில் வந்து போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணுங்க கூட வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் தான் வந்து போட்டிருப்பாங்க. காலேஜ் போகிற பொண்ணு கூட சுடிதார் தான் வந்து போட்டிருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இதே சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க தான் வந்து சுடிதார் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சின்ன பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸு டிஷர்ட்டு இந்த மாதிரி தான் போடுவாங்க. சுடிதார் அப்படிங்கிறது ஒரு வயசானவங்க தான் யூஸ் பண்ணுறதா இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காவது வந்து போடுவாங்க, எப்போவுமே அந்த சுடிதார் வந்து போடுவாங்க சொல்ல முடியாது. ரொம்ப வயசானவங்க வந்து பார்த்திங்கன்னா புடவை கட்ட முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தக்கன வந்து சுடிதார் வந்து போடுவாங்க. அதனால் அந்தந்த ஊருக்கு தக்கன தான் வந்து நடக்க முடியும் தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படி நடக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஓவராக தான் வந்து போட முடியாது, ஓரளவு வந்து டீசெண்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாயந்தரம் ஆயாச்சு, இந்த முகத்தை கழுவி நான் பவுட்ரு போட்டு சந்தனம் வச்சுருக்கேன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்வாக இருக்கும். நம்ம ஒரு புத்துணர்ச்சி வந்து ஃப்ரெஷ்னஸ் இருக்கும்போது என்ன ஆகும், வேலைகள் வந்து செய்ய முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும், வேலைகள் செய்ய முடியும், எல்லாமே வந்து இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தலையும் சீயாமல் பவுட்ரு போடாமல் அப்படியே வந்து இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸே வந்து இருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, சோம்பேறித்தனம். என்றைக்குமே நமக்கு வந்து வயசாயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கணும். என்றைக்குமே அது சுறுசுறுப்பாக இருக்கணும். சுறுசுறுப்பாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே இந்த சின்ன சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே வந்து சொல்லுவாங்க, பார்க்கறதுக்கு அப்படி இருப்பாங்க, பட்டு புடவை கட்டி நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு வந்து வருவாங்க. பார்த்தான்னா சொல்லுவாங்க, இந்த என்னோடய நிலைமை எனக்கு தான் தெரியும், நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரை நான் அப்படி மாதிரி பார்த்துருக்கேன். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை இருக்கும், ஒரு வேளைக்கு ஒரு கை மாத்திரை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ப்ரெஷரு சுகரு அது இதுன்ட்டு ஐம்பது வயசில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு வந்து அதை பார்க்கவே நமக்கு பாவமாக இருக்கும். இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவா அப்படி சொல்லி மனசே வந்து கஷ்டமாக இருக்கும். என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கொஞ்சம் தூரம் வாக்கிங் போகிறது, வந்து பார்த்தீங்கன்னா அளவோடு சாப்பிட்றது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வேக வச்ச உணவை சாப்பிட்றது, பச்சை காய்கறிகளை வந்து நம்ம சாப்பிட்றது, இப்படி நிறைய இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படி தான் வந்து டெய்லியும் நான் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாக்கிங் போவேன். என்னால் இப்போ வந்து முடிஞ்ச வரை வந்து வாக்கிங் வந்து கண்டிப்பாக வந்து போயே ஆகணும். வாக்கிங் போகிறது, அதுக்கப்புறம் பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது, வேக வச்ச உணவு சாப்பிட்றது. என்றைக்காவது ஒரு நாள் தான் வெளியில் வந்து சாப்பிட்லாம், தப்பு இல்லை. எப்போவுமே இந்த வெளியில் உள்ள உணவுகளை நான்லாம் வந்து சாப்பிடவே மாட்டேன், சாப்பிடக்கூடாது. இப்படி நிறைய வந்து நம்ம வச்சா என்றைக்குமே ஆரோக்கியமாக வந்து இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.